அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஈரடி விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இதுல போ என்பது முதல் சொல்லிலையும் தாந்தம் என்பது இரண்டாவது சொல்லிலையும் இருக்கு. அதை நம்ம சேர்த்து படிக்கணும். கீழே இருக்கிற வரியில அமல தனிச்சொல், சிற்சபையில் வந்து மூன்று சொல்ல இருக்கு, அதை சேர்த்து வாசிக்கணும்.
விமலம் என்பது தூய்மையை குறிக்கிறது. அதை பிரித்து படித்தால் வி மலம். வி என்றால் இல்லாமல் இருப்பது, மலம் என்றால் அழுக்கு. அது என்ன மலம் என்றால் ஆணவம், மாயை, கன்மம்
என்ற மூன்று மலங்கள். ஆணவம் என்றால் அகந்தை கொள்வது, அதாவது இது என்னுடையது, நான் தான் என்று நினைப்பது. கன்மம் என்பது நாம் செய்யும் செயல்கள். மாயை என்பது நிலையற்றதை நிலையானது என்று நம்புவது, ஒருவித அறியாமை, ஒரு பொய் தோற்றம், அதுதான் மாயை. இந்த மலங்கள் நீங்கினால்தான் இறை அனுபவம் தோன்றும். போதாந்தம் என்பது இரண்டு சொற்கள். போதம் என்றால் அறிவு, அந்தம் என்றால் முடிவு. அறிவின் எல்லைதான் போதாந்தம். மா மெய்ப்பொருள், மா என்றால் பெரிது, மெய்ப்பொருள் என்றால் உண்மையாக விளங்குவது, அதுதான் வெளி, அதுதான் அருட்பெரும் ஜோதி இருக்கும் சிற்சபை. அமலம் என்றால் பரிசுத்தம், அதாவது சுத்தம். மலத்திற்கு எதிர்ச்சொல்லாக பயன்படுத்தப்படும் சொல் அமலம். இந்த மூன்று மலங்கள் நீங்கும் போதுதான் சிற்சபையில் அருட்பெரும் ஜோதியை அனுபவிக்க முடியும். அடுத்த வரி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இதுல முதல் வரியில பெரிய தனி சொல், நாதாந்தம் அடுத்த சொல், பெருநிலை வெளியெனும் அரிய தனி சொல், சிற்றம்பலத்து, மூன்று சொற்கள்ல இருக்கு, சேர்த்து சொல்லணும் அருட்பெரும் ஜோதி. நாதாந்தம் என்பது நாதம் அந்தம். நாதம் என்றால் ஒலி, அந்தம் என்றால் முடிவு. சிற்சபையில் தவம் செய்கிறவர்கள்
முதலில் பிரபஞ்சத்தில் இருக்கும் அந்த ஓங்கார நாதத்தை கேட்டு அது முடிவு அடைகிற நேரத்தில் ஒளியை அனுபவிப்பர். பிரபஞ்சத்தில் முதலில் ஒளி தோன்றியது. அது வெற்றிடத்திலும் பயணம் செய்யும். அதுக்கு எந்த ஊடகமும் தேவையில்லை. ஆனால் ஒலி, சவுண்ட், அதற்கு ஒரு மீடியம், ஒரு ஊடகம் தேவைப்படுகிறது. அரிய என்பது அபூர்வமான, வெரி ரேர். சிற்றம்பலத்து, சிற்றம்பலம் என்ற சொல் அகவலிலே இங்கேதான் அறிமுகப்படுத்துகிறார். இதை பிரித்தால் சிறிய அம்பலம், சிறிய வெளி, வெளி என்றால் ஸ்பேஸ். சிற்சபை என்பது புருவ மத்திக்கு நடுவே உள்ள வெளி என்று பார்த்தோம். இங்கே சிற்றம்பலம் என்பது இதயத்திலே இருக்கிற ஒரு வெளி என்று கூகுள் சொல்கிறது. விமல போதாந்த மாமெய் பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி.